வணக்கம். மீண்டும் அதிமுகவில் ஓ பன்னீர்செல்வம் அவர்களது படையெடுப்பு. எடப்பாடி பழனிசாமி கதிகலங்கி விட்டார் செங்கோட்டையன் அவர்களது அறிவிப்பால். மீண்டும் அதிமுக ஒருங்கிணைக்கப் போவது உறுதிதான் என்று முன்னாள் அமைச்சர்களும் அதிமுகவின் மூத்த நிர்வாகிகளும் பேச்சுக்கள் அடிபட்டு வருகிறது. தற்பொழுது உடல்நலை குறைவின் காரணமாக வீட்டில் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களவை தேர்தலில் கோட்டை விட்டது போல் சட்டமன்ற தேர்தலிலும் கோட்டை விட்டுவிடக் கூடாது என்பதற்காக தற்பொழுதே வேலையை ஆரம்பித்து விட்டார்கள் அதிமுகவினர்கள். ஏற்கனவே சசிகலா ஒர்க்கா சொன்னார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். அதை மறந்துவிடக்கூடாது. மக்களவை தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முடிந்ததற்கு பிறகே சட்டமன்ற தேர்தல் நிச்சயமாக ஒருங்கிணைந்த அதிமுக தான் போட்டியிடும் என்று சசிகலா அவர்கள் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதன் தொடர்ச்சியாகத்தான் அதிமுகவில் பல குழப்பங்களும் நீடித்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்களது பதவி பறிக்கப்படக்கூடிய நிலைமையும் தற்பொழுது ஏதுவாகத்தான் இருக்கிறது. காரணம், புதிய வேட்பாளர்களை அறிவித்து அந்த மாவட்ட செயலாளர்களின் அனுமதியை பெறாமல், ஆலோசனை செய்யாமல் வேட்பாளர்களை அறிவித்து தோல்விக்கு எடப்பாடி பழனிசாமியே காரணமாகிவிட்டார். இதன் மூலமாகத்தான் மக்களவை தேர்தல் எதிர்பார்த்த வெற்றி பெற முடியாது என்று ரகசிய உளவுத்துறை சொன்ன தகவலின் அடிப்படையில் அதிர்ந்து போய்விட்டது அதிமுக. மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இதே நிலைமை உருவாகினால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்டிக்காத்த அதிமுக, புரட்சி தலைவர் ஜெயலலிதா அவர்கள் சிறப்பாக நடத்திய அதிமுக மக்கள் மத்தியில் வீண் பழி சுமத்தப்பட்டு அதிமுக இருக்கின்ற அடையாளமே தெரியாமல் போகிவிடும் என்று நிர்வாகிகள் கூறியதன் காரணமாக ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க வேண்டும் என்று தற்பொழுது முடிவுகளும் எடுக்கப்பட்டிருப்பதாக செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த சூழ்நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக கிடையாது, அதிமுகவின் வளர்ச்சிக்காக இந்த முடிவை எடுக்கப் போகிறோம். அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டவர்கள் அனைவரும் மீண்டும் ஒற்றுமையாக அதிமுகவில் செயல்படுவதற்கான ஏற்பாடுகளையும் முயற்சி செய்வதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் தற்பொழுது பார்க்கப்பட்டு வருகிறது. உங்களது கருத்துக்களை கூறுங்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமை ஏற்று இத்தனை ஆண்டுகளாக அதிமுக வளர்ச்சி அடைந்ததா? நாடாளுமன்ற தேர்தலிலும் மிகப்பெரிய ஒரு குழப்பம் ஏற்பட்டதை பற்றியும் உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். தற்பொழுது OPS அவர்களையும் சசிகலா அவர்களையும் டிடிவி தினகரன் அவர்களையும் மீண்டும் அதிமுகவில் சில முக்கியமான பொறுப்புகளில் அமர்த்தப்படுவதால் அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றியை தழுவுமா என்பதை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.